அனைவருக்கும் வணக்கம். நாம் இருக்கக்கூடிய இடம் திருவாலங்காடு பிளாக் ஐயா சிவமணி அவர்கள் தோட்டத்தில் தும்பிக்குளத்தில் இருக்கிறோம். சம்பங்கியில் மாவு பூச்சி பாதிப்புகள் அங்கங்கே தென்படுதுங்க. இதனை கட்டுப்படுத்த ஆரம்பத்தில் இருந்த நாம் பயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். ஏன்னா இது வேரில் இருந்து விதை கிழங்குகள் மூலமாக கூட பரவும். இதனை கட்டுப்படுத்த முதல்ல இயற்கை முறையை தான் கடைபிடிக்கணும். இதனை தடுக்க இயற்கை கட்டுப்பாட்டு முறையான மெட்டாரைசியம் அனிசோபிலியே அல்லது வெர்டிசிலியம் லக்கானி ஆகியவற்றை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஐந்து மில்லி வீதம் கலந்து வேருக்கு கொடுக்கணும். மேலும் மழைக்காலத்தில் வேர் அழுகலை கட்டுப்படுத்த இதோட பேசில்லஸ் சப்டிலிஸ் ஐந்து மில்லி அல்லது சூடோமோனாஸ் ஐந்து மில்லி கலந்து வேர்கள் நனையும்படி தெளிக்கணும்.